லா தொஹசி ஃபயோஹசி அல்லாஹு அலை கணக்கு பார்க்க வேண்டாம் அல்லாஹும் உங்களுக்கும் கணக்கு பார்ப்பான் அப்படின்னா கணக்கு பார்க்க வேண்டாம் அல்லாஹும் உங்களுக்கு என்ன செய்வான் கணக்கு பார்ப்பானென ரசூல்லாஹி சல்லல்லாஹு அலைகி வசல் அம் அவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இது சஹை முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இப்போ ரசூல் சல்லல்லால்லாஹ் சார் இந்த செய்தி மூலம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க கணக்கு பார்க்க வேண்டாம் நீங்கள் சொன்னது என்ன தெரியுமா கையில் உள்ளதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம் பண்ணலை குர்வான்ல அதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டிட்டான் எப்படி அல்லாஹு தாலா சொல்றேன்னு சொன்ன அல்லது இதா அம்பு அலம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைனதாலிக கவாமா அவர்கள் செலவழிப்பார்கள் என்று சொன்னால் வீண்வரையும் செய்ய மாட்டார்கள் கஞ்சத்தனமாக என்ன செய்ய மாட்டாங்க இருக்க மாட்டாங்க அதுக்கு மத்தியில் அவர்கள் என்ன செய்வார்கள் இருப்பார்கள் அதே போல அல்லாஹ் تعالی சொல்றான் வலா தஜஅல் யதக மக்லூலதன் இலா உனக்கி வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்த் நீங்க வந்து உங்க கை எப்படி வெச்சுக்கலாம் வாடா அப்படி என்ன எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ற லெவல வைத்துக் கொள்ளவும் வேண்டாம் ஒரே விரித்து விடவும் வேண்டாம் அப்படின்னு அது அர்த்தம் என்ன தெரியுமா ஆலமி இந்த கணக்கு பார்க்கிற பகுதியை எதுலூர் அரசு தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எந்த கணக்கு பார்த்தல் உங்களை கொண்டு போய் தர்மம் செய்யாத இடத்தை கொண்டு போய் விடுமோ உங்களை கொண்டு போய் என்ன வாழ்க்கையிலேயே ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்துமோ இது மாதிரி விஷயங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது

பரக்கத் என்கின்ற பகுதியில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதலாவது அம்சம் கணக்கு பார்த்தல் என்பது இஸ்லாம் தடை செய்த ஒரு விஷயம் அல்ல ஆனால் அந்த கணக்கு பார்த்தல் எதுக்காக இருக்கணும் தெரியுமா நம்ம கஞ்சத்தனம் பேசுறதுக்கு தர்மத்தை தடுக்கிறதுக்கு குடும்பத்தை நிம்மதியை குலைக்கிறதுக்கு பதட்டமாகவே திரிகிறதுக்கு இதுக்கு அந்த கஞ்ச என்ன செய்யக்கூடாது அந்த கணக்கு பார்க்க கூடாது எதுக்கு கணக்கு பார்க்கலாம் தெரியுமா தர்மம் செய்ய போறேன்னு கணக்கு பாருங்க என்ன எவ்வளவு கொடுக்கலாம் அதுக்கு கணக்கு பாருங்க கொடுக்க முடியுமா இல்லையான்றது கணக்கு பார்க்க கொடுக்க முடியுமா இல்லையா என்பதுக்கு கணக்கு பார்க்க வேண்டாம் எதுக்கு கணக்கு பாருங்க எவ்வளவு கொடுப்போம் அப்படி எடுத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வறக்க செய்யும் நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுக்கலாம் ஒரு ரியால் கொடுக்கலாம் கணக்கு பார்த்து நீங்க தர்மம் தான் செய்றீங்க தர்மத்தை என்ன செய்யல தடுத்துக்கல ஆனா ஒரு விஷயம் யோசிக்கிறீங்க கொடுக்கவே முடியாது என்பதற்காக வேண்டி கணக்கு பாக்குறீங்க பாத்தீங்களா நான் சொன்ன மாதிரி கொடுக்க இயலாதே இயலா அந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்ப அர்த்தம் என்ன கணக்கு பார்த்தது எதுக்கு கொடுக்காமல் இருப்பதற்காக கணக்கு பார்த்தல் இந்த நிலைமை வருமாக இருந்தால் ரசூல்லா என்ன சொல்றாங்க அல்லாவும் உங்களுக்கு கணக்கு பார்ப்பான் ஏன்னா நீங்க கணக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் கணக்கு பார்ப்பான் இப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இப்ப எங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறோம் ஒரு பத்து ரியால் கொடுப்போம்னு பண்ணுவீங்க அல்ல கொஞ்சம் வசதி கூடுதல் ஒரு ஐம்பது ரியால் கையில கொடுப்போம் நல்ல வசதி ஐம்பது ரியால் கொடுங்க யாராவது ஆயிரம் ரியால் கொடுத்து அனுப்புவோமா நான் பணக்காரன் தெரியாது இந்த அப்படி ஆயிரம் ரூபாய் இந்த ஐபோன் வச்சுக்க அப்படி எல்லாம் கொடுத்து அனுப்புமா கொடுத்து அனுப்ப மாட்டான் ஏன் எங்கள்கிட்ட இல்லையா இருக்கு ஏன் நம்ம கொடுக்கலன்னு சொன்னா இது இவனுக்கு தேவையில்லை இவனுக்கு இவ்வளவே பெருசு இதுல இன்னும் கூட கொடுக்கணுமா நினைக்கிறோம் இத நாங்களே நினைக்கிற நேரத்தில் அல்ல எங்களுக்கு நினைக்க மாட்டானா நாங்களே எங்க பிள்ளைகளுக்கு நினைக்கிறோம் அல்ல எங்களுக்கு நினைக்க கூடாதா உனக்கு மூவாயிரம் ரியால் தான் உனக்கு பத்தாயிரம் ரியால் தான் சரி வராது அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா நினைக்க மாட்டானா நினைப்பான் இருந்து சிலருக்கு அல்லாஹு தாலா கண்ணா பின்னாண்டு பணம் கொற்ற அளவுக்கு அல்லஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நாங்களே கொடுக்க மாட்டோம் சொந்த பிள்ளைக்கு கொடுக்கிறோம் அளவில் சிலருக்கு கொட்டி கொட்டுறான் என்ன அர்த்தத்துல கொட்டுறான் கணக்கு பார்க்காம ஏழைகளுக்கு உறவுகளுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு அகதிகளுக்கு கொண்டு போய் என்ன சேரி என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா கொடுக்கிறான் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இதை நம்ம புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம கணக்கு பார்ப்போம் நாங்க கணக்கு பார்ப்போம் இந்த ஜென்ரேஷனோட கணக்கை முடிக்கிறோம் இருக்கிறான் பேரன் வரைக்கும் கணக்கு பாக்குறோம் இருக்கிறான் இது சும்மா சொல்லல பேரன் பேத்தி வரைக்கும் எப்படியும் போடி போனா மொத்தமாக எல்லாம் குடும்ப மெம்பர்ஸ் வந்து ஒரு இருபத்தி எட்டு வர வாய்ப்பு இருக்குது அப்ப இருபத்தி எட்டு பேருக்கு இப்ப நிலம் எடுக்கணும் இது பேரம் பேத்தியில தனக்கு பிள்ளைக்கு கூட இல்ல பேர பேரம் பேத்தி அந்த பிள்ளை கஷ்டப்படாம வாழணும் அப்படி என்பதற்காக இது மாதிரி நினைக்கிற தவறு இஸ்லாம் சொல்லல தர்மத்தை ஆக்குறதுக்காக வேண்டியும் கஞ்சத்தனத்தை வாழ வைக்கணும் என்பதற்காக வேண்டியும் பயந்து கொண்டு பொருளாதாரத்துக்கு பயந்து கொண்டு இந்த மாதிரி நினைப்பா என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்கு இது மட்டுமல்ல வழி ஏராளமான வழி என்ன செஞ்சதுக்கு முழுமையாக மூடி விடுவதற்கு ஏராளமான வழி உண்டு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எனவே முதல் அம்சம் நமது கணக்கு பார்த்தல்கள் எதற்கணும் என்று சொன்னால் பதட்டத்துக்காகவோ எப்படி எவ்வளவு அப்படி என்பதற்காகவோ தெரிவிக்கூடாது நல்ல விஷயத்தை நோக்கி ஒரு நகர்வுக்காக என்ன செய்யலாம் ஒரு மனிதன் கணக்கு பார்க்கலாம் மற்றபடியான கணக்கு பார்த்தல் அல்லாஹ் எங்களை கணக்கு பார்க்க என்ன செய்யும் அல்லது அல்லாஹுவை வைத்து விடும் என்கின்ற மாதிரியான செய்தியை ரசுல்லா இஸ்வல்லா ஹலி அவர்கள் சொல்கிறார்கள் அடுத்து ரசூல் அலி வஸ்ல்ல அவர்கள் அதாவது இந்த செய்தியை பாருங்கள் அதாவது ஒரு செய்தியில ரசூல் இந்த மாதிரி புரிஞ்சு கொடுற அமைப்புல ரசூல்லாம் சொல்றாங்க அதாவது சஹில் புகாரிலே வரக்கூடிய செய்தி மெக்தாம் இபுனும் அவர்கள் அறிவிக்கிறார்கள்

கணக்கு பார்க்க வேண்டாம் கணக்கு பார்த்தா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான் கணக்கு பார்ப்பான் சொல்லுவாங்க சொல்றான் இந்த செய்தியில கிலோ கணக்கு பாருங்க இந்த ரெண்டையும் சேர்த்து நான் சொன்ன அமைப்பு என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு மனிதன் ஏற ஏமாறாமல் இருக்க சரியா அளந்து வாங்கின கூட கூட என்ன செஞ்சிட கூடாது வாங்கிட கூடாது என்பதற்காக பேணுதலாக வாழணும் என்பதற்காக குறையா இருந்தாலும் பரவாயில்ல என்று அமைப்புக்காக உத்தன் கணக்கு பார்ப்பானாக இருந்தா அதுல அல்லாஹ் என்ன செய்வான் யுமாரக்கும் அதுல என்ன செய்வான் வறக்கத்தை அல்லாஹுத்தாலாக செய்வான் அந்த மாதிரி கணக்கு பார்த்தான் ஆனா இந்த மாதிரி கணக்கு பார்த்தா அல்லாஹ்வே உங்களுக்கு என்ன செய்வான் கணக்கு பார்ப்பான் ஏன்னு அல்லாஹ் சில செய்திகளில் வருது வைரசு குமையஷாவும் பிகைரி ஹைஷாவ் நாடியவர்களுக்கு கணக்கே இல்லாம அல்லா என்ன செய்வான் கொடுப்பான் நாடியவர்களுக்கு கணக்கு பார்க்க மாட்டான்லாம் கொடுக்கிற நேரத்தில் சிலருக்கு அல்லாம் என்ன செய்வான் கணக்கு பார்த்து கொடுப்பான் இப்போ கணக்கு பார்க்காம கிடைக்கணுமுன்னா நம்ம கணக்கு என்ன செய்யக்கூடாது

உணவு என்று எடுத்துக்கணிங்க சொன்னா ஒரு தட்டுல இருந்த கொஞ்சம் கோதுமை அதாவது ஈரலுள்ள எந்த உயிரும் சாப்பிடக்கூடிய எந்த உணவும் இல்லாத நிலையில ரசூலாங்க ஒரு தட்டுல எனக்குள்ள ஒரு தட்டு இந்த ரக்கு வச்சிருக்காம அதுல ஒரு கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு செஞ்சது கொஞ்சம் கோதுமை இருந்தது ஒரு தட்டுல அப்படி அதாவது ஒரு ஒரு பாத்திரத்துல மாதிரி வச்சு கோதுமை இருந்தது அவ்வளவுதான் இருந்தது

எப்படி அது இவ்வளவு நாளைக்கு வருது அப்படி எங்கின்ற அந்த சிந்தனை மனிதனுக்கு வரும் அந்த சிந்தனை தான் அழிவுக்கான காரணம் இன்னொரு சிந்தனை சொல்கிறாங்க லவ் கான அலிமினி ஆதம வாதியான மின் விகாபி லபத்த காயகிமா தாலிதவுமா என் ல உவாவோ இல்லை தோறா ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடைகள் தங்கம் இருந்தால் அது என்ன பண்ணிப்ப நீங்கள் விடிஞ்சு காலையில் எழுந்து வைங்க வீட்டுக்கு முன்கான திண்டிருந்த ஒரு ஓட ரெண்டு ஓடு தனி தங்கம் தான் என்ன சந்தோஷப்படணுமா இல்லையா நம்மளுக்கு அப்படி வராது எங்கிருந்து உருவாயிடுச்சு நமக்கு முதல் கேள்வி எப்படி உருவாகும் தெரியுமா எங்கிருந்து உருவாகிச்சு தேடி கண்டு போவோம் அந்த ஊத்த கண்டுபிடிச்சிட்டோம்னா ரைட் இது மூணா வெட்டலாம் இத நாலாவதாக வெட்டலாம் இதுதான் நமது பிரச்சனையா அமையுமே தவிர இன்றைக்கு தங்கம் கிடைச்சி சந்தோஷமா இருப்போம் வராது பேரம் பேத்தி வரைக்கும் ப்ளே பண்ணிடுவோம் ரசூல்லாம சொன்னாங்க இவனது வாய எது நிரப்பும் தெரியுமா மண்ணு நிரப்பும் மண்ணுல உளுந்தா மட்டும்தான் இவன் நிரம்புவானே தவிர ரெண்டு ஓட தங்கம் வருது முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல எடுத்து வீட்டுல வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டான் அதை நினைக்காம என்ன செய்வேன் அது எங்க முளைவிற இடம் அதை போய் பார்த்து அதை எடுத்து பக்கத்து வீட்டுக்கு சேராம முன்னூட்டுக்கு சேராம இந்த ஊர் ஏரியாவுக்குள்ள எப்படி வச்சுக்கிறது என்ற சின்ன நம்ம இருப்போம் அதனால மண் தான் நிரப்பும் சொல்றாங்க அது ஆயிஷா ரத்தி இல்லாம இயல்பாக மனிதன் அடிப்படையில் யோசிக்கிறான் இந்த இளநி குடிக்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் நிறைய ஏற்பட்டு இளநீ குடிச்சிட்டு போற நேரத்தில் என்ன செய்யும்னா ஒரு லிமிட் மனிதருக்கு அவ்வளவுதான் குடிக்கலாம் குடிச்சவர்கள் இன்னும் கூடுதல இன்னும் வந்துட்டே இருக்கி குடிச்ச மாதிரியே இல்லைன்னு பாத்துருவோம் அதுக்குள்ளே இளநிக்குள்ளே பாத்துடா இவ்வளவு தான் இளநி ரைட் அதுக்குள்ள தான் திருப்தியா குடிப்போம் இவ்வளோன்னு தெரியிறது கணக்கு பார்த்தா எல்லாம் ஒரு கணக்கு என்ன செஞ்சுருவான் வச்சிருவான் ஐஷோட தான் இயல்பில் என்ன செய்றாங்க சொன்னால் பரமா தா அத்தா தாள அலைய கூட வந்து கெண்டே இருக்குது ஒரு நாங்கள் ஒரு நாலு நாள் வச்சிருக்கோம் இது எட்டு நாள் பத்து நாளைக்கு கோதும் என்னது அதிலிருந்து வந்துகிட்டே இருக்குது இந்த சூழ்நிலை நேரத்துல ஃபக்கீல் துகு நான் நிறுத்து பார்த்தேன் எவ்வளவு இருக்குது ஃபஃபனிய அதோட முடிஞ்சேன் நான் அதனோட அதை என்ன செய்தது முடிந்தது அப்படின்னா என்ன இப்ப நிறுத்தா எங்களுக்கு என்ன கணக்கு தெரிஞ்சிடும் ரெண்டு கிலோ இருக்குது ஒரு கிலோ இருக்குது கணக்கு தெரிஞ்சிருமா வரக்கத்து எப்பயும் மறைமுகமா தான் இருக்கு வரக்கத்து எப்ப இருக்கும் மறைமுகமாக மட்டும்தான் வரக்கத்து இருக்கும் தெரியற அளவுக்கு வரக்கத்தை என்ன செய்யாது இருக்காது அல்ல உங்களுக்கு கொஞ்சத்துல ஒரு மனநிறைவான ஒரு உதவி செய்யும் நினைச்சா என்று சொன்னா அது உங்களுக்கு கணக்கு தெரிஞ்சிருக்காது கணக்கு தெரிஞ்சிட்டா அதோட அந்த கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும் முடிஞ்சுது அப்படி என்று சொல்லி என்ன ஆயிஷா அவர்கள் சொல்லி காட்டுகிறார் சூழ்நாட காலத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது அப்ப சாப்பிட்டு கணக்கு பார்த்து இப்படி நிறைய அனுபவிச்சிருக்கோம் எல்லாரும் வாழ்க்கையிலேயே நடந்திருக்கோம் ஒரு ஏதோ ஒரு உதவி செய்யல நினைச்சிருப்பான் வந்து கண்டு தானா வந்து இருந்திருக்கும் கணக்கு பார்த்திருப்போம் அது பொறுக்க முடியாம செஞ்சிருப்போம் எப்படி வருது எங்க இருந்து வருது கணக்கு சரியா பார்த்துன்னு அதுக்கேத்த மாதிரி வருவாங்க அதுக்கு பின்னால அவ்வளவு நாள் வந்தது அந்த கணக்கோடு என்ன செஞ்சு முடிஞ்சு நாங்க பிரம்மையா இருக்கும்னு நினைப்போம் ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஃபலம்மா கில்து அத கில்துஹு ஃபஃபனி நிறுத்து பார்த்து அதோட என்ன செஞ்சது அது முடிந்து விட்டது என்று சொல்லி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க ஸஹீஹ் அல் புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அடுத்ததாக ரசூலுல்லாஹி பாருங்க இன்னொரு செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மனிதர் வாராரு அன்ன ரஜுலன் அத்தன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்

ரெண்டு மூணு வருஷத்துக்கு சாப்பிட்டுக்கின்ற அவர் அவர் சொல்றாரு அவரும் மனைவி விருந்தாளிகளும் எடுத்து விருந்தாளிகளுக்கு சாப்பிடுவாங்க அவங்க பெருசா இருக்குது என்ன செய்வாங்க நிறைய சாப்பிட்டுக்கணும் அவங்களை குடிச்சுக்கின்றிருக்கிறாங்க அவர் சொல்றாரு என்னது கூடுதலா நம்ம முடிய வேண்டியது ஒரு மாசத்துல இது ஒரு வருஷம் வரைக்கும் மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்த நேரத்துல

நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்திருப்பீர்கள் அது உங்களுக்கு முழுமையாக போதுமாகிக் கொண்டே இருந்திருக்கும் என ரசூல் அலுவலம் என செய்தார்கள் சொன்னார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம சஹயம் முஸ்லீம்ல பார்க்கோம் அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம இது வந்து ஒரு ஈமானி இடத்திலிருந்து பார்க்கிறோம் இருந்து செய்தி சொல்லக்கூடிய ஒரு தூதல் இந்த இடத்திலிருந்து நம்ம ரசூல் சல்லா அலிசல்லாம் பார்க்கிற நேரத்தில் ரசூல்லான் இப்படி ஒரு அட்வைஸ்வாங்க பண்றாங்க சொல்றாங்க உங்களுக்கு கண்டே இருக்கிறதுல இப்ப கணக்கு பார்க்க என்ன தேவை வந்துட்டு என்ன தேவை வந்து ஒரு தேவையும் இல்லை தேவை இல்லாத நேரத்தில் நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் அந்த வரக்கத்தை என்ன எங்களை விட்டு போய்விடும் ஒருவருடைய சாப்பாடு ரெண்டு பேருக்கு போதும் என்று இந்த அடிப்படையில தான் சொல்லி ஒரு சாதாரண சாப்பாடு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் மெது மெதுவா சாப்பிடுவோம் பயிராறு என்ன செஞ்சிருப்போம் சாப்பிட்டு ஒரு சகனை கொண்டு வந்து வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு போதாம இருந்திங்க சில நேரங்கள்ல அதுக்கு அகோர பசியேன்னு ஒரு காரணம் வேற என்ன செய்வோம் நம்ம சொல்லிக் கொள்வோம் ஆனால் அந்த வரக்கத்தின் மே ரசுல்லாய் சிலல்லாஹ் உலகெல்லாம் என்ன செய்கிறாங்க விளங்கப்படுத்தி காட்டுகிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இது மாதிரி அதாவது இந்த வரக்க தென்கின்ற பகுதியை இன்னும் புரிந்து கொள்ள என்றால் இன்னொரு செய்தியை பாருங்கள் ஷஹை முஸ்லீமிலே ஜாபி ரதையல்லாஹ் ஒன்றவர்கள் அறிவிக்கிறார்கள் மாலிக் உம்மமாளிக் மாலிக் என்ற பெண்மணி கானத் தொகுதியில் நபீ செலல்லாஹு உணவர் செல்லம் உக்கத்தின் லஹா சம்னன் ரசுல்லாயு செல்லாம் அவர்கள் அதாவது ரசூல் சல்லா அலுவலம் அவர்களுக்கு உம்மு மாலிக் என்ற பெண்மணி எப்பையும் ஒரு சாதாரண சின்ன பாத்திரம் இந்த இந்த மாதிரி உள்ள தோல் பை இதுல நெய் என்ன செய்வாங்க சாதாரண பெண் அளவுக்கு உள்ளதுல நெய் ஊத்தி ரசூல்லா சல்லா ஹுலி வசல்லாம் அவங்களுக்கு என்ன செய்வாங்க கொடுப்பாங்க ரசூல் சல்லா ஹுலி வசல்லாம் அவங்களுக்கு ரசூல் குடிக்கிறதுக்கு அவங்க ஒரு கிஃப்ட வளமையா கொடுப்பாங்க ரசூல் சல்லா அப்படி கொடுத்து வந்தாங்க பனுஹா இந்த நேரத்துல என்னன்னு சொன்னால் பசுல்லாவன்கிட்ட குடுத்தாச்சா ரிட்டன் மாதிரி வச்சிருவாங்க நெய் முடிஞ்சிருக்கும் முடியாம வரைக்கும் அதெல்லாம் தெரிய வச்சிருவாங்க பிள்ளைகள் வந்து ஏதாவது தொட்டுக்களை கேட்டா உதும்னு சொல்றது நம்ம ஆனம் குழம்புன்னு சொல்றோமே அது மாதிரி தொட்டுக்களை ஏதாவது கேட்டா இவங்க என்ன செய்வாங்கன்னா இப்ப அதுதான் இருக்கு வேற எதுவுமே இல்ல பசுல்லாவல குடு கெஃப்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த உக்கா என்ற அந்த தோல் பையில உள்ள அளவுக்கு தான் இருக்கும் அதனால அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதுல இருக்குதா இல்லையா அவங்களுக்கு தெரியாது இரிக்கும் என்ற நம்பிக்கையில எஞ்சி இருக்கும் நம்பிக்கையில எடுத்து ஊத்திவிடுவாங்க இருந்து என்ன செய்யும் கொஞ்சம் கிடைக்கும் உடங்க தொட்டு சாப்பிடுவாங்க ஒரு தடவை என்ன செஞ்சால் ஃபமாஸாவில் அதாவது பத்தாஜி டூஃபிஇ செம்மன் ஃபமாஸாலை ஒக்கை முழகா குத்தும பைத்யா ஹஸா அத்த ஆசரத்துக்கு தொடர்ந்து பிடி குடிச்சிக்கின்னே வந்தாங்க தொடு தடவையில் அவங்க போதும் போதும்னு நினைக்கல நல்லா ஊத்துவோம்னு புனிஞ்சு விட்டாங்க எப்படி அந்த தோல் பா எடுத்து நல்லா புழிஞ்சு ஃபுல்லா எடுத்து என்ன செஞ்சால் அத்த ஆசரத்துக்கு அவங்க பார்க்குற முழுமையாக என்ன செஞ்சுட்டாங்க இல்ல அப்படின்னே போறாது அப்படின்றதுக்காக நல்லா என்ன செஞ்சுட்டாங்க